வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Agriculture tractor channel தாங்க பேசுகிறேன். நம்ம சேனலுக்கு குபோட்டா மினி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் இன் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு விவசாயிக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேவைப்படுற விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கிறோம் நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணி ஃபுல் வீடியோவை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். இன்றைக்கி பார்க்கக்கூடிய டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா குபோட்டா B2441 தாங்க. குபோட்டா தயாரிப்பான 24 HP உள்ள மினி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2022 மாடலுங்க, 22 ரிஜிஸ்ட்ரேஷன் தாங்க. இது ஒரு சிங்கிள் ஓனர் உள்ள வண்டி தாங்க. இது ரன்னிங் ஹவர்ஸ் எவ்வளோ ஓடிக்குதுன்னா 450 மணி நேரம் வண்டி ஓடிக்குதுங்க. 4 வீல் டிரைவ் ஆப்ஷன் உள்ள வண்டி தாங்க இது. பவர் ஸ்டேரிங் இன்பில்ட்டாகவே இருக்குதுங்க. டேர்னிங் ரேடியஸ்லாம் நல்லா செமையாக இருக்குங்க. எவ்வளோ ஈஸியாக ஒரு வாழைக்கடுக்கில் திருப்புறனாலும் ஈஸியாக வண்டி திருப்ப முடியுங்க. டயர் கண்டிஷன் பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா 90% இருக்குதுங்க. பேக் டயர் ஒரு 80% தாங்க இருக்குது. வண்டி வந்து ஃபுல் ரன்னிங் கண்டிஷனில் நல்லா தான் இருக்குதுங்க. வண்டி தெளிவாக இருக்குதுங்க. டிராக்டர் மற்றும் சக்திமான் Rotavator 20 பிளேடு உள்ள Rotavator தான் சேர்த்து கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. Rotavator கண்டிஷன் நல்லா தெளிவாக தான் இருக்குதுங்க ரன்னிங்கில். வண்டியோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 4,90,000 ரூபா சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு இல்லைங்க, நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. வண்டி இருக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா மதுரை அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. விவசாயியோட கான்டாக்ட் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் டைரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து எடுத்துக்கலாம். நம்ம இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸுங்க, ரேட் அனுசரித்து பண்ணி கொடுப்பாங்க. இது போன்ற உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவி விற்பனைக்கு பண்ணணும்னு இருந்தீங்கன்னா அபவுட் பேஜில் என்னோடய சேனலோட கான்டாக்ட் நம்பர் இருக்குதுங்க. நான் டேரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட விவசாய கருவிகளும் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுப்போம் நண்பர்களே. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ண நண்பர்களே, நன்றி, வணக்கம்.